ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் நவம்பர் மாதங்களுக்கான இடையில் கோவை மற்றும் சேலத்தை சேர்ந்த நாற்பத்தி இரண்டாயிரம் வாடிக்கையாளர்களுக்கு இருநூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு மேல் தீர்வு வழங்கியுள்ளதாக ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் சிஏஓஓ அமிதாப் ஜெயின் கோவையில் தெரிவித்துள்ளார் காப்பீடு திட்ட நிறுவனங்களில் முன்னணி நிறுவனமான ஸ்டார் ஹெல்த் அன் அலைடு இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் புதிய திட்டங்கள் மற்றும் பயனாளிகள் பெறும் பலன்கள் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது இதில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி அமிதாப் ஜெயின் செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது பேசிய அவர் தமிழகத்தில் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதி வாடிக்கையாளர்களை கவரும் விதமாக பல்வேறு புதிய திட்டங்களை ஸ்டார் ஹெல்த் நிறுவனம் அறிமுகப்படுத்தி வருவதாக தெரிவித்தார் குறிப்பாக ஸ்டார் ஆரோக்கிய டிஜி சேவா திட்டம் இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் எழுபத்தி நான்கு கிராமங்களுக்கு சேவைகளை வழங்கி வருவதாக தெரிவித்தார் சமூகத்தில் ஆரோக்கியமான பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்குவதே எங்கள் நிறுவனத்தின் நோக்கம் என தெரிவித்த அவர் அந்த அடிப்படையில் அனைவருக்குமான திட்டமாக சூப்பர் ஸ்டார் ஹெல்த் பாலிசியை சமீபத்தில் அறிமுகம் செய்துள்ளதை குறிப்பிட்டார் இந்த பாலிசியின் வாயிலாக முன்பிருக்கும் நிலைமைகளுக்கு குயிக் ஷீல்டு கவரேஜ் நிதி பாதுகாப்பின் மீதான உண்மையான வரப்பற்ற காப்பீடு தொகை மற்றும் கடுமையான நோய் அல்லது விபத்து மரணம் ஏற்பட்டால் பிரீமியம் தள்ளுபடி பலன்கள் உள்ளிட்ட தனித்துவமான அம்சங்களை வழங்குவதாக தெரிவித்தார் தொடர்ந்து பேசியவர் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் நவம்பர் மாதங்களுக்கான இடையில் கோவை மற்றும் சேலத்தை சேர்ந்த நாற்பத்தி இரண்டாயிரம் வாடிக்கையாளர்களுக்கு இருநூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு மேல் தீர்வு செய்துள்ளதாக அவர் தெரிவித்தார் இந்த சந்திப்பின் போது ஸ்டார் ஹெல்த் மற்றும் அலைடு நிறுவனத்தின் தமிழ்நாடு எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்ட் மற்றும் ரீஜனல் ஹெட் பாலாஜி பாபு மற்றும் கோவை மண்டல மேலாளர்கள் பலர் உடன் இருந்தனர் முழுவதும் சார் எங்க நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல தொடங்கப்பட்டது உங்க எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட கிளைகள் நம்ம கிட்ட இருக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட முகவர்கள் எங்களோட பண்ணி இந்த பதினெட்டு ஆண்டு காலத்தில் முக்கியமாக எனக்கு ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ப்ராடக்ட் இருக்கிறதுலே த ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராடக்ட் எங்கள் கம்பெனியில் இந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ப்ராடக்ட் தான் இந்த ப்ராடக்ட்ல பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கவரும் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் கிட்டத்தட்ட அன்லிமிட்டெட் சம் அண்ட் ஷார்ட் தரப்போகிறோம் எந்த ரூம் ரெண்டில் வேணாலும் தங்கிக்கலாம் ஒரே ஏஜில் ரொம்ப வருஷம் அந்த பாலிசி கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு இந்த ஒரு ப்ராடெக்ட் மாத்திரமே இன்னைக்கு வேற எந்த நிறுவனக்கிட்டையும் இல்லை நம்ம கிட்ட ஒண்டிதான் இருக்கு இது இல்லாம தமிழ்நாட்டுல நம்மளோட கிட்டத்தட்ட நூத்தி பதினைந்து கிளைகள்ல எழுநூறு கோடிக்கு மேல நம்ம இந்த வருஷம் கிளைம் கொடுத்துருக்கோம் இந்த எழுநூறு கோடி கிளைமும் எங்களோட முகவர்களோட தான் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி எங்களோட ஹாஸ்பிட்டல்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ்

நீங்க ஒரு பத்து ஆண்டு காலம் இந்த பாலிசியை கண்டினியூஸா ரெனியூ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட சம் சம்இன்ஷோர்ட் வந்து ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு பத்து வருஷம் கழிச்சு அது ஒரு கோடியா உங்களுக்கு பயன் அளிக்கும் அதுதான் இந்த பாலிசியோட ஹைலைட்